தமிழ்நாட்டு காவல்துறையின் தலைமையகமான டிஜிபி அலுவலகம், சென்னையில் இருக்கிற டிஜிபி அலுவலகத்தின் வாசல்ல வச்சு புரட்சி தமிழகம் கட்சியின் நிறுவனர் தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை விசிகாவை சார்ந்த குண்டர்கள் அடிச்சிருக்கிறாங்க, சட்டையை கிழிச்சிருக்கிறாங்க, செருப்பால் அடிக்க முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. நடந்தது என்ன, ஏன் இது நடக்குது, ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே சிக்கல்கள் இருக்கா, இல்லை இன்னைக்கு அந்த இடத்துல எதுக்காக நடந்துச்சு, அதுவும் காவல்துறையின் தலைமையகத்தின் வாசல்லையே நடக்குது. இதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவாக பேச போறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் தெரியும், புரட்சி தமிழக கட்சியின் நிறுவனர் தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை. அவர் முன்னாடி வந்து இந்த அம்பேத்கரியம் சார்ந்து இயங்கினதுனால பூவை மூர்த்தியார் இருந்த காலத்துல அவரோட பயணிச்சவங்க. அங்கிருந்து அதுக்கு பிறகு பல இயக்கங்களா, அவரோட இறப்புக்கு பிறகு பல இயக்கங்களா இங்க வராங்க, வளருது. அப்பதான் அண்ணன் திருமாவளவனோடவும் கொஞ்ச காலம் பயணிச்சவர் தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அண்ணன் திருமாவளவன் வழக்கம் போல இப்ப எப்படி இருக்காரோ அப்படியே தான் 30 ஆண்டுகளாகவும் இருந்திருக்கிறாரு. நமக்கு அது அந்த அளவுக்கு தெரியலை, நம்மளாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். அப்படி தெரியாதனால அவரை நம்பின பலர்ல நம்மளும் நம்பி ரொம்ப நாள் அண்ணன் அண்ணன்னு ரொம்ப பாசமாக தான் இருந்தோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர் வந்து சரியா இந்த தமிழினத்தை கழுத்தறுக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அப்படி செய்யறத தொடர்ச்சியாக பக்கத்துல இருந்து பார்த்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அதுக்கு பிறகு தனியாக ஒரு இயக்கம் தொடங்குறாரு. அதுதான் புரட்சி தமிழகம் கட்சி. அவர் அரசியல் போக்கில் போயிட்டு இருந்தாரு. இவங்க அவரை கடுமையா தாக்குறாங்க. அதாவது இந்த தாக்குதலை சொல்லலை, சொற்கள் வச்சு தாக்கும் போது கடைசியில் அவர் எதிர்வினையா விசிகாவை பத்தி பேச தொடங்குறாரு. கடுமையான எதிர்ப்பு. அவர் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர் எப்படி செயல்பட்டிருக்கிறார், எப்படி சோரம் போயிருக்கிறார், கருணாநிதி கிட்ட எப்படி எப்படி இணங்கி போனார், எல்லாத்த பத்தியும் அவர் செய்த துரோகங்களை பத்திலாம் விரிவா நிறைய இடத்துல பேச தொடங்குறார். அவருக்கான மேடைகள் எங்க கிடைச்சாலும் அந்த இடத்துல அவரோட அரசியலை பேசுவார். கூடவே VCK அண்ணன் திருமாவளவனின் துரோகத்தை பத்தியும் பேசுவார். இதை பொறுத்து கொள்ள முடியாத VCK, குறிப்பா அண்ணன் திருமாவளவன் சொல்லி வளர்ப்பார் இல்லையா, அடங்கமறு அத்துமீறு திரும்பி அடங்கமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடி அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம தலைவரே விமர்சிச்சாங்களா, அவரை திருப்பி அடிக்கணும், ஏன்னா அதுதானே தலைவர் சொல்லி கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இவரை திருப்பி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு காத்திருந்தாங்களா இல்லை திட்டமிட்டு செஞ்சாங்களான்றது இன்னும் வெளிப்படையா தெரியல. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, இன்னைக்கு நடந்த நிகழ்வை பார்ப்போம். நேற்று தஞ்சாவூர்ல ஆடுதுறைன்ற பேரூராட்சி அலுவலகத்திலேயே வச்சு ஒரு பெரிய கொலைவெறி தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு. யாருக்குன்னா அந்த பேரூராட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய மா.க. Stalin கிறவர் தான். அவர் பாமகவை சார்ந்தவர். அவர் அந்த மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறாங்க. அவர் மேல ஒரு கொலைவெறி தாக்குதல், என்ன குண்டு வீசியிருக்கிறாங்க அங்க. அந்த அளவுக்கு நாட்டு வெடி குண்டு வீசி அங்க வந்து அலுவலகத்துக்குள்ள நுழைஞ்சு பெரிய தாக்குதல் நடத்தினால 2 பேர் படுகாயம் அடைஞ்சு இப்போ மருத்துவமனையில இருக்காங்க.
ஆனால் நல்வாய்ப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பேரூராட்சியின் தலைவரான பாமகவின் மாவட்ட செயலாளரான மா.க. Stalin அவர்கள் அங்கே கழிப்பறையில் போய் இருந்ததுனால அவர் உயிர் தப்புனார். ஏன்னா அவரை நோக்கி தான் வந்திருக்கிறாங்க, அது நடைபெறலை. சில நொடிகள்லேயே இவ்வளோ பெரிய கலைபரத்தை ஏற்படுத்திட்டு அந்த கும்பல் வெளியில போய் அவங்க வந்த மகிழுந்து கார் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அந்த காரு சிசிடிவி காட்சிகள் இன்னைக்கு நேற்று பின் பொழுதுலேயே வெளியாயிருச்சு. அதை வச்சு ஒரு தனிப்படை தேடிக்கிட்டு இருக்கு. இன்னும் செய்தவர்கள் யாருன்னு கண்டுபிடிக்கல. அந்த காரை அப்போவே, ஏன்னா அது பேரூராட்சி அலுவலகத்திலேயே நடந்ததுனால அந்த காரை துரத்திட்டு போறாங்க. துரத்திட்டு போகும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே தப்பிச்சு போக முடியாதுன்னு தெரிஞ்ச அந்த கும்பல் காரை அப்படியே விட்டுட்டு அங்கேருந்து இறங்கி ஓடிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் இன்னும் அவங்கள கண்டுபிடிக்கல. காரை மட்டும், அந்த மகிழுந்தை மட்டும் பறிமுதல் செஞ்சு வச்சிருக்கிறாங்க காவல்துறை. இதுதான் அந்த வழக்கு. ஏன் இது இந்த தாக்குதல் நடந்தது இல்லையா, இதை பத்தி புகார் கொடுக்கறதுக்காக இன்றைக்கு பாமகவின் முக்கிய புள்ளிகள் காவல்துறையின் தலைமையகமான டிஜிபி அலுவலகத்துக்கு வராங்க அப்படிங்கிற செய்திகள் வந்திருக்கு. வரும்போது அவங்களோட சேர்ந்து இந்த புகாரை நம்மளும் கொடுப்போம்னு சொல்லிட்டு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், அவர் வந்து நீங்க நாம் தமிழர் கட்சி மேடையிலையும் பார்க்கலாம், பாமக மேடையிலும் அவர் வந்து தமிழ் தமிழர்னு பேசுற எல்லாரோடவுமே போய் இருப்பார். அவங்க எந்த கூட்டணியில இருந்தாலும் அவங்களோட போய் நிற்பார். அதுல எந்த வேறுபாடும் அவர் காட்டுறதில்ல. அந்த மாதிரி தான் பாமக மேடைகள்லையும் இருப்பார், அவங்களோடவும் இணக்கமா பயணிப்பார். அந்த இணக்கம் வேணும்னு நினைக்கிற தரப்புல அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு முக்கியமானவர். அவங்க பாமகவோட சேர்ந்து போய் அந்த புகார் கொடுக்கலாம்னு இன்னைக்கு அவரும் டிஜிபி அலுவலகத்துக்கு போயிருக்கிறாரு. அவர் அந்த டிஜிபி அலுவலக வாசல்ல அவர் இருந்திருக்கிறார். இன்னும் பாமக அந்த தலைவர்கள் வரல. அந்த நேரத்துல சரியா விசிகாவை சார்ந்த ஒரு 3 நபர்கள்னு சொல்றாங்க. ஒருத்தர் வந்தாரு, அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் பேர் வந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இது திட்டமிட்டு நடந்ததா இல்லை எதாச்சியா வந்தாங்களாங்கிற செய்திகள் இன்னும் தெரிய வரல. ஆனால் இந்த அளவுக்கு அதாவது பாமகவும் ஈடுபட்டிருக்கு, அதுல ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனும் இருக்காங்க. எல்லாருமே விசிகாவை எதிர்க்கிறவங்க, விசிகாவும் இவங்களெல்லாம் கடுமையாக எதிர்க்கிறவங்க. அப்ப இவங்க வராங்கன்னு தெரிஞ்சுதான் அங்க வந்திருப்பாங்களோ அப்படின்ற சந்தேகம், ஐயம் உங்களுக்கும் எழலாம். அப்படிதான் எனக்கும் எழுது. அந்த இடத்துல அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கிறத பார்த்துட்டு அங்க பைக்ல வந்த ஒருத்தன் பைக்கை நிறுத்திட்டு, எங்க தலைவர் திருமாவளவனையே நீ இழிவா பேசுறியாடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மேல தாக்குதல் தொடங்கி இருக்கிறான். இன்னும் 2 பேரும் சேர்ந்து கூட தாக்குற மாதிரி காட்சிகள். ஏன்னா அது டிஜிபி அலுவலகம்ன்றதுனால அங்க ஊடகங்கள் இருந்திருக்கிறாங்க, கேமராலாம் இருந்ததுனால அங்க நடந்த அந்த கை கலப்பு, அந்த கலேபரத்தை காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. உடனே காட்சிகளும் வெளியே இருக்கு. இப்போ சிக்கல் இதுல என்னன்னா, இவங்க திட்டமிட்டு வந்தாங்களோ திட்டமிடாம வந்தாங்களோ எப்படினாலும் பொது இடத்துல வச்சு ஒருத்தரை தாக்குறதே தப்பு. அதுவும் டிஜிபி அலுவலகத்து வாசல்லையே வச்சு நடக்குதுன்னா தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்துல இருக்குன்றதுதான் இது காட்டுது. சரி, அப்படியே வச்சுக்கோமே, உங்க தலைவரை அவர் வந்து கடுமையா விமர்சிச்சிட்டாரு, உங்களால தாங்க முடியல, போயிட்டு நீங்க செருப்பால் அடிக்கிற வரைக்கும் போவீங்க அப்படின்னா, உங்க தலைவரும் உங்க கட்சியை சார்ந்தவங்களும் எத்தனை பேரை பேசுறாங்க, அதே மாதிரி மற்ற கட்சியை சேர்ந்தவங்க திரும்ப செய்ய தொடங்கினாங்கன்னா விசிகாக்காரங்க எங்க போவாங்கன்ற கேள்வி எல்லாருக்கும் வருதா இல்லையா? அதாவது நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் தொடக்கத்துல கட்சி தொடங்கும் போதே சொல்லிட்டாரு, தனித்து தான் போட்டி, யாரோடவும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பயணத்துல இன்னைக்கு வரைக்கும் எத்தனை ஆண்டுகள் ஆகுது, 15 ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் அந்த பயணத்துல எந்த ஒரு திசை திருப்பலும் இல்லாம சரியா பயணிச்சுட்டு இருக்கிறாரு. அதுக்கான அறுவடையும் செஞ்சிருக்கிறார். 8 விழுக்காடு வாக்க தனியா நின்று பெற்ற எந்த பின்புலமும் இல்லாத ஒரு தனி நபரா வந்து ஒரு இயக்கமா மாறி அதை ஒரு கட்சியா கட்டி இந்த அளவுக்கு வந்தது வேற யாருமே இது வரைக்கும் செய்ததில்லை. வந்த எல்லாருக்குமே ஏதோ ஒரு பின்புலம் இருந்திருக்கு. அப்படி எதுவுமே இல்லாம வந்து வெறும் தமிழ் தமிழருங்கிற அந்த இன உணர்வை மட்டுமே அடிப்படையா வச்சு ஒரு கட்சி கட்டி எழுப்பி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறி இருக்கு. அந்த கட்சியை பார்த்து அண்ணன் திருமாவளவன் கேட்கிறாரு, தனியா நின்று என்ன புடுங்க போறேன்னு. யாராவது கோவப்பட்டவங்க வந்து புடுங்கி காமிச்சாங்கன்னா இது VCK செய்யறத மற்ற கட்சிகள் செய்யாதுங்கிற ஒரு துணிவா இவங்களுக்கு? இதே மாதிரி பேச்ச ஏதாவது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி விமர்சிச்சிட்டார், அதனால அடிக்கிறீங்க. திமுகவை சார்ந்த, திமுகவோட தானே கூட்டணியில் இருக்கீங்க 8-9 ஆண்டுகளா. இப்போ திமுகவை சார்ந்த எத்தனை பேர் எவ்வளவு இழிவா கேவலமா அண்ணன் திருமாவளவனை பேசியிருக்கிறாங்க. நீங்க கூட்டணியில இருக்கும் போதே பேசியிருக்கிறாங்க. உங்க கொடியை பரப்புரையில இப்ப இல்லை, 2019 தேர்தலில் இருந்தே கொங்கு பகுதிக்கு போனா உங்க கொடி எங்கேயாவது இருந்திருக்கா? சுவர் விளம்பரத்துல இருந்திருக்கா? கொங்கு பகுதிக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் என்ன தொடர்பு? அங்க பெரிய கட்டமைப்பு வச்சிருக்காங்களா? அந்த இடத்துல கூட தமிழக வாழ்வுரிமை கட்சியோட கொடியை போட்டுவாங்க. ஆனா விசிகாக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்க ஆதரவு, தமிழ்நாடு முழுக்க கட்சி கிளைகள் இருக்கு. ஆனா கொங்கு பகுதியில போனீங்கன்னா அவங்களோட கொடியை எடுத்துருவாங்க. சுவர் விளம்பரத்துல அவங்க கொடி இருக்காது, அவங்க பேர் இருக்காது. இந்த தீண்டாமையை எதிர்த்து திமுக கட்சி தலைவர்கள் அல்லது அந்த பகுதியில யார் தவிர்த்தாங்களோ அந்த தலைவர்கள் அவங்கள எதிர்த்து இந்த மாதிரி செருப்பால் அடிச்சிருந்தா உண்மையிலேயே அடங்கமறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி அப்படின்னு அண்ணன் சொன்னதை சிறப்பாக உள்வாங்கி செயல்படுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆனா நீங்க என்ன செய்றீங்க? தன்னின பகையை மட்டும்தான் வளர்க்குறீங்க. அன்றிலிருந்து இன்று வரை வளர்க்கப்படுவது தன்னின பகை தான். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படி என்ன கடுமையா விமர்சிச்சார் அப்படின்னா, அவர் வந்து இங்க தெளிவா ஒரு அரசியலை பேசுறார். நம்ம இந்த அரசியலுக்காக தான் வந்தோம், அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள் இந்த அரசியலை தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா பறையர் பறையர்களின் எழுச்சி அப்படின்னு அவர் பேசுறார். அதுக்காக தான் நான் வந்தேன், அதை நான் செய்யறேன் அப்படின்னு அவர் இன்னைக்கு வரைக்கும் அதுல இருந்து தடம் மாறாம, யாரோடவும் பகை பாராட்டாம, மற்ற சமூகங்களோட இணக்கமாகி அப்படி இருந்தாதான் இந்த சமூகம் எழுச்சி பெற முடியும்னு உணர்ந்து அவர் செயல்படுறாரு. நீங்க என்ன பண்றீங்க? எவனும் சேர்ந்துடக்கூடாது, எவனும் முன்னேறிடக்கூடாது, அதுல ரொம்ப தெளிவா இருக்கீங்க. அதுக்கு இது இடையூறா இருக்குன்றதுனால தான் பறையன்னு பேசிட்டு எவனாவது வருவான், வந்தானா அவனை செருப்பால் அடிங்க அப்படின்னு இந்த திருமாவளவன் கொஞ்ச நாள் முன்னாடி பேசினாரா இல்லையா?
கவனமா இருக்கணும். பல பேர் பறையருங்கிற பேர்ல இயக்கம் வச்சுக்கிட்டு வருவோம். செருப்பை கழட்டி அடிங்க இந்த நாய்களை, இந்த நாய்களை.
தலைவன் சொன்னதை இன்னைக்கு அவருடைய தொண்டன் செஞ்சிருக்கான். அப்படிதானே இதை பார்க்கணும். அப்ப இதுல வழக்கு தொடுக்கப்பட வேண்டியது அண்ணன் திருமாவளவன் மீது தான். அந்த அடிச்சவன் மீது போடணும். அவனோட நிறுத்திடாம அவனை தூண்டி விட்டது இவர் தான். பறையன்னு பேசிட்டு அவனாவது வந்தா செருப்பால் அடின்னு சொல்லி அவனை தூண்டி விட்டது இந்த திருமாவளவன். அவர் மேலதான் இந்த வழக்கையே போடணும்.
சார் இப்ப இப்படி சொல்றாருல, பறையன்னு பேர் வச்சுன்னு வந்தான்னா அவனை செருப்பு கொண்டு அடிங்க அந்த நாய்களை நாய்களைன்னு இப்ப சொல்றேன் சார். வேற எந்த ஒரு சாதிக்காரனாவது பேச்ச பேசிடுவாரா? இல்ல இது தமிழ் குடியா இருக்கட்டும், அவன் தெலுங்குனா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், எவனா இப்படி பேசுவானா? பத்தா பேசுறானா அவ்வளவுதான். என்ன திமிரு உனக்கு? இந்த சாதியை காட்டி கொடுத்தவன் என்ன புடுங்கிட்டாரு இவரு?
இவங்களை மட்டுமா அப்படி தூண்டி விட்டாரு? தொடர்ச்சியா தூண்டி விடுற வேலையை தானே செஞ்சிருக்கிறாரு. சிறுத்தைனா விசிகாக்காரன், சிறுத்தைனா ஒவ்வொரு சிறுத்தை மேலேயும் 10 வழக்கு இருக்கணும், 10 வழக்கு இருந்தாதான் அவன் ஒரு சிறுத்தை அப்படின்னு ஒரு 20 ஆண்டுக்கு முன்னாடிலாம் ரொம்ப எழுச்சியா பேசி எல்லாரையும் வழக்கு வாங்க வச்சவர் தான். அதாவது என்ன வழக்குன்னு நீங்க பார்க்கணும், ஒவ்வொருத்தர் மேலேயும் இருக்கும், ஒவ்வொருத்தர் மேலேயும் இருக்கும். அண்ணன் திருமாவளவன் பக்கத்திலே நிற்கிறாரு இன்னைக்கும் வன்னியரசு. அந்த வன்னியரசு மேல என்ன வழக்கு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். பொது சமூகம் நானும் பார்க்குறவங்க கிட்டலாம் கேட்குறேன், அவர் மேல என்ன வழக்கு இருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறேன். யாருக்குமே பெருசா தெரிய மாட்டேங்குது. கொலை வழக்கு இருக்குங்க. கொலை வழக்குல சென்னை உயர்நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கப்பட்டவர் இந்த வன்னியரசு. இதை நான் சொல்லலை, அவரோட அஃபிடவிட்ல இருக்கு. தேர்தலில் நின்னார்ல 2021 அவர் தேர்தலில் அவர் தாக்கல் செய்த அஃபிடவிட்ல சொல்லியிருக்கிறார், அவர் மேல இருக்கிற வழக்குல அந்த வழக்கு இருக்கு. எது? உயர்நீதிமன்றத்துல தண்டனை பெற்ற குற்றவாளி இவர். அதுக்கு பிறகு என்ன பண்றாரு, உச்ச நீதிமன்றத்துக்கு போய் மேல்முறையீடு செஞ்சிருக்கிறாரு. செய்து பல ஆண்டுகளாவது இப்போ வரைக்கும் அந்த வழக்கு எடுக்கப்படவில்லை. இதனால தான் ஆளுங்கட்சி கிட்ட பம்மிக்கிட்டு இருக்கிறார். அந்த வழக்கு வந்துடாம இருக்கிறதுக்கு அவருக்கு ஏதோ செய்யப்படுது. அதுக்காக தான் திமுகவை கடுமையாக முன்னொரு காலத்தில் எதிர்த்த வன்னியரசு அவர்கள் திமுகவின் ஊதுகுழலாக திமுக செய்யும் எல்லா கேவலங்களையும் திமுக காரர்களை விடவும் முன்னே வந்து அதுக்கு முட்டு கொடுப்பவராக தன்னை விசிகாக்காரன் என்பதையே மறந்துவிட்டு திமுக காரர் போல செயல்படுபவர்களில் முதன்மையானவராக இந்த வன்னியரசு இருக்கிறதுக்கு காரணம் இந்த வழக்கு தான். நீங்கள் என்ன நம்ப வேணாம், மை நேத்தான்னு ஒரு இணையதளம் இருக்குது. நீங்கள் போய் அங்கே அரசியல்வாதிகள் தேர்தலில் நின்னவங்களோட அவங்க எப்போ நின்னாலும் அவங்க தாக்கல் செய்த வேட்பு மனு, இந்த அஃபிடவிட்டு, இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். நீங்களே போய் பாருங்கள். ஒவ்வொருத்தரும் நம்ம பார்க்கணும், தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இதை சொல்கிறோம். அதாவது ஏகப்பட்ட வழக்குகள் விசிகாக்காரங்க நிறைய பேர் மேலே இருக்குது. ஏகப்பட்ட இடத்துல என்னன்னா கொலை முயற்சி அல்லது மிரட்டினாங்க. இது எல்லாமே எதுலேருந்து வருது? கட்ட பஞ்சாயத்து செய்கிறதுலேருந்து வருது. பல இடங்கள்ல செஞ்சாங்க. ஏன் எல்லாருக்கும் நினைவு இருக்கும். இப்போ 1-2 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே வண்டலூர் பகுதியில் ஒரு கடையில் போய் மிரட்டினது. அண்மையில் கூட வேற ஒரு பகுதியில் தெற்குல ஒரு கடையில் போய் மிரட்டினது. இப்படி காட்சிகள் வந்து கொண்டே தான் இருக்கு. அது வரும்போது யாராவது நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னா உடனே விசிகாக்காரர்களை திட்டமிட்டு காவல்துறையில் ஊடுருவி இருக்கும் சங்கிகள் இப்படி செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே VCK எதை எதிர்த்து கடுமையா போரிட்டு இருக்கணும்? கொடி கம்பம் நட முடியவில்லை, எங்களுக்கு நடுறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. எந்த கட்சிக்கு அனுமதி கொடுக்குறாங்க? எல்லாரும் தான் நடுறாங்க. ஏன் கடந்த 5 ஆண்டுகள்ல பாஜக எவ்வளவு இடத்துல கொடி ஏற்றிருக்கு, அவங்களுக்கு எப்படி அந்த அனுமதி கிடைச்சது? விசிகாக்கு ஏன் கிடைக்க மாட்டேங்குது? இதை எதிர்த்து தானே எங்க மாநில அரசு தானே அதுக்கு அந்த அந்த உரிமை யார்கிட்ட இருக்கு? மாநில அரசு கிட்ட தானே. அப்ப எப்படி பாஜகவை விடுறீங்க? நீங்க பாஜகவை எதிர்க்கிற கட்சின்னு சொல்றீங்க, பாஜகவை விடுறீங்க. ஆனா VCK உங்க கூட்டணி கட்சி, எங்களை விட மாட்டீங்கன்னு போய் சண்டை போட்டிருக்க வந்து திமுக கிட்ட. அதை செய்யாமல் உங்களை நீங்க என்ன அரசியல் பேசணும்னு வந்தீங்களோ அந்த அரசியலை இன்றும் பேசிக்கொண்டு போற மீது இப்படி ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்துறதுல இது வந்து முழுக்க முழுக்க VCK இன்று ஒரு ரவுடிகளின் கூடாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது, அரம்பர்கள் குண்டர்களின் கூடாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் இது காட்டுது. இதை செய்தியாக்கும் போது இந்த பாலிமர்னு ஒரு எச்சப்பையன் இருக்கான்ல, என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்க. ஊடகங்க, இவங்கெல்லாம் ஊடகம்ங்க. அதனாலதான் ரொம்ப கோவம் வருது. ஊடகம், நீ செய்தியாக்குறதுனா உன் வேலை, உன் வேலை அதுல கருத்து சொல்றதா? யார் யார் என்ன கருத்து சொல்றாங்க அதை கொண்டு வந்து சொல்றது தானே. ஃபேக்ட் செக் பண்றியா செய்யலாம், அதெல்லாம் சிக்கல் இல்லை. இந்த செய்தியாக்கும் போது ஏர்போர்ட் மூர்த்தியை என்னன்னு சொல்றான்னா, யூடியூபர் ஏர்போர்ட் மூர்த்தின்னு போட்டு ஒரு நியூஸ் கார்டு வெளியிடுறான், காணொலி வெளியிடுறான். அதுலேயும் அந்த செய்தி வாசிப்பாளர் அவர் வந்து யூடியூபர் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிறான். அவர் யூடியூபர் ஏர்போர்ட் மூர்த்தியா? புரட்சி தமிழகம்னு ஒரு கட்சியை நிறுவி இன்றும் அதற்கு தலைவராக இருக்கக்கூடியவர் ஏர்போர்ட் மூர்த்தி. தெரியலன்னா தெரிஞ்சுட்டு பேசணும், இல்லை இது வன்மத்தோட செய்யறது. இதை பார்க்கும்போது அதுலேயே அந்த செய்தியாளர், அங்கே களத்துல இருந்து செய்தி சொல்ற செய்தியாளர் அவர்கள் தெளிவாக சொல்றாரு, புரட்சி தமிழக கட்சியின் நிறுவனர் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தின்னு சொல்றாரு. அப்ப அவருக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியலன்னா அவர் சொல்ற செய்தியை ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க மாத்தி இப்படி போட்டு வெளியிடுறீங்கன்னு தானே அதை பார்க்க முடியும். அப்போ பாலிமர் தொலைக்காட்சியின் அந்த நோக்கம் என்ன?
சாதிய நோக்கமா அல்லது வேற ஏதாவது நோக்கம் இருக்கா, இல்லை தமிழின வெறுப்பா தெரியலல்ல. இது எதுக்காக செய்கிறாங்க இப்படி? பல பேர் யூடியூப் வச்சிருக்கான், அவனுங்களெல்லாம் யூடியூபர்னு சொல்லி சொல்ல மாட்டீங்க. ஊடகவியலாளர்னு அவனுங்களை பற்றி செய்தி வந்தால் சொல்கிறீங்க, புரோக்கர் வேலை பார்க்குறானுங்க. ஆனால் உண்மையிலே கட்சி வச்சு நடத்துகிறவங்கள வலையொலியில் நிறைய இடத்துல வந்து அவர் நேர்காணல்கள் கொடுக்குறாரு. அவர் ஒரு யூடியூப் கூட வச்சில்லையா, அது எப்படி யூடியூபர்னு சொல்லுவீங்க? யூடியூப்ல வந்து நேர்காணல் கொடுக்குறவங்களாம் யூடியூபர்னா அப்போ உங்கள் கட்சி திமுக கட்சியெல்லாம் இருக்குல்ல, அந்த கட்சியை சார்ந்த எத்தனை பேர் யூடியூபர்? அதனால இதுதான் திமுகவின் கட்டமைப்பு. அது கட்சி மட்டும் இல்லை, இயக்கங்களா ஊடகங்களா எல்லா இடத்துலையும் பரவி இருப்பாங்க. அவங்க என்ன பேசு பொருள் ஆக்கணும்னு நினைக்கிறாங்களோ, எந்த செய்தியை எப்படி செய்தி ஆக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் ஆக்குவாங்க, அதை தான் ஆக்கியிருக்கிறாங்க. இதில் உண்மையிலேயே இதை உணர்ந்து இதுலேருந்து தப்பி பிழைச்சி சரியாக போக வேண்டியது விசிகாவில் இன்றும் அண்ணன் திருமாவளவனை நம்பி ஏமாந்து கொண்டிருக்கும் லட்சக்கணக்கான சிறுத்தைகள் தான்.